அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நாளைய தினம் ரொம்ப அற்புதமான நாளாக வருகிறது. அதில் குறிப்பாக சொல்லணும்னா அட்சய திருதியை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறப்பான நாள். அதுவும் வெள்ளிக்கிழமை என்னைக்கு வர்றது கூடுதல் சிறப்பு அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். நம்ம பொதுவாக மனசில் இருக்கிறது தங்கம் வெள்ளி வாங்க உகந்த நாள் அட்சய திருதியை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி ஒரு வேளை நம்ம அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்குது அப்படிங்கும் போது தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இன்றைய தினத்தில் குரு ஓரை பார்த்து வாங்குங்க. அது 10 to 11 காலையில், மாலை 5 to 6 அப்படின்னு இருக்கும். அந்த நேரத்தில் வாங்குறது சிறப்பு. அதே வெள்ளி வாங்குறவங்க சுக்கிர ஓரை பார்த்து வாங்கலாம். அப்படி வாங்கினீங்கன்னா அது உத்தமமாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சரி, இதில் ரொம்ப குறிப்பாக சொல்லணும்னா உண்மையாகவே நம்ம அட்சய திருதியை கொண்டாடணும் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ரொம்ப எளிமையான விஷயந்தான். அட்சய திருதியை கொண்டாடணும்னு மனசில் வந்துருச்சுன்னா காலையில் 6 to 7 அப்படிங்கிறது சுக்கிர ஓரை. நீங்கள் 6:30க்கு மேலே என்ன பண்ணலான்னா கடையில் போய் பக்கத்தில் இருக்க கடையில் போய் கல்லுப்பு வாங்கிட்டு வந்து வீட்டில் அதை பிரித்து ஒரு தாம்பூலத்தில் கொட்டி வச்சு நீங்கள் லக்ஷ்மி தேவியை மனமாற வழிபடலாம். அப்படி வழிபட்டீங்க அப்படின்னா அந்த இறைவனுடைய பூரண அருட்கடாட்சம் நமக்கு கிடைக்கும். அதில் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்குரிய நாள் அப்படிங்கிறனால மொச்சை, வெள்ளை நிற மொச்சை வாங்கிட்டு வந்து நம்ம வேக வைத்து சாமிக்கு படைத்து விட்டு அதை முதல்ல தானமாக கொடுத்து விட்டு, அருகாமையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதை தானமாக கொடுத்து விட்டு பிறகு நம்ம அதை சாப்பிடலாம், தவறு கிடையாது. அப்படி செய்யும் போது வீட்டில் சுக்கிரனோட அருட்கடாட்சம் அப்படிங்கிறது கிடைக்கும், கடன்ல இருந்து வெளிவர முடியும், அதே போல் செல்வம் பெருகும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இதில் ரொம்ப முக்கியமே இன்றைய தினத்தில் செய்யக்கூடிய தான தர்மங்கள் தான். நம்ம வாங்குறது அப்படிங்கிறதுக்கு அட்சய திருதி கணக்கு கிடையாது, கொடுக்கறது அப்படிங்கிறது தான் அட்சய திருதியை. நாம் கொடுக்கின்ற பண்பு அதிகரிக்க வேண்டும், வளர வேண்டும் அப்படிங்கிறது. அப்ப தான தர்மங்கள் ஏதேனும் செய்ய வேண்டும் என்று மனசுல உங்களுக்கு இருந்தா அதை இன்றைய தினத்துல செய்யுங்க. அந்த புண்ணியம் பல கோடி புண்ணியங்களாக பெருகும் அப்படின்னா மாற்று கருத்தே இல்லை. ஒருத்தருக்கு கொடை வாங்கி தர்றது, ஒருத்தருக்கு காலணி வாங்கி தர்றது, நீர்மோர் கொடுக்கறது, தண்ணீர் கொடுக்கறது, இது எல்லாமே இன்றைய தினத்துல செய்யும் போது கண்டிப்பா அதற்கான பலன் கைமேல உண்டு அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஏன்னா அக்னி நட்சத்திரம் வேற போயிட்டு இருக்கு இல்லையா? இந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய தான தர்மங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பா இறைவன் நமக்கு அருளை கொடுப்பார். மறக்காம இன்றைய தினத்துல ஒரு மரக்கண்ணாவது நட்டு வைக்கணும். நம்ம செய்கின்ற அந்த சேவை அப்படிங்கிறது பல்கி பெருகும். இயற்கைக்கு நம்ம சேவை செய்கிறோம் இல்லையா மரம் நடுறது மூலமா. அந்த மாதிரி வருட வருடம் நம்ம நிறைய மரம் நட நட நமது எதிர்கால சந்ததியர்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறதோடு மட்டுமில்ல, நாமும் சந்தோஷமா இருக்க போறோம். சுத்தமான காற்று, இயற்கை அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்க பெற்று. அதே போல ஏதேனும் புதிதாக புத்தகங்கள் வாங்க வேண்டும் என்று நினைத்தாலோ அல்லது புதிதாக ஏதேனும் தொழில் செய்ய வேண்டும் என்று நினைத்தாலோ அதற்கு உகந்த நாள் இந்த அட்சய திருதியை அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். அப்ப செய்ய வேண்டியது ஒண்ணுதான், வாங்கணும்னு நினைச்சா வீட்டுக்கு தேவையான பொருட்கள், அதாவது உப்பு, அரிசி, இந்த மாதிரி வெள்ளை நிற பொருட்கள் இருக்குது அப்படின்னா அதை இன்றைய தினத்தில் வாங்கலாம். செய்ய வேண்டியது அப்படின்னா தான தர்மங்களை செய்ய வேண்டியது, சந்தோஷமாக பேசுவது. எங்காவது கோவிலுக்கு அருகாமையிலே குலதெய்வ ஆலயம் இருந்துன்னா அங்கே போய் குலதெய்வ ஆலயத்திலே விளக்கு போட்டு வழிபட வேண்டியது. இவ்வாறு செஞ்சாலே இந்த அக்ஷய திருதியோட பலன் முழுமையாக உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னா மாற்று கருத்தே இல்லை. முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில் மாற்றம் நிகழும். இந்த மாதிரி யாராச்சும் முயற்சி செஞ்சு வெற்றி அடைஞ்சிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. கண்டிப்பாக மற்றவர்களும் அறிந்து கொள்ளட்டும். நன்றி, வணக்கம்.